ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயாச்சும் போகலாமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கையில சரி நம்ம ரோஸ் செடியை பார்க்க போகலான்ட்டு டைம் பாஸ்க்கு போனேன். ஆனால் பார்த்தா இந்த செடியை நான் வாங்கியே வச்சுட்டு சரின்னு நானும் எங்கள் அம்மாவும் ரெண்டு செடியை வாங்கினோம். ஒரு செடி என்ன விலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் பண் சொல்லுங்கள், நான் வந்து சொல்கிறேன் விலையை. அந்த வீடியோ லாஸ்ட்டாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த செடியை அப்படியே விட முடியுமா? சரின்னு சொல்லிட்டு நட்டி வைக்கிறதுக்கு தொட்டி எடுத்தோம். இந்த தொட்டி வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆயிட்டு, அதில் மண் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் எதுவுமே நாங்கள் நட்டி வைக்கல. மண் பார்த்தீங்கன்னா ரொம்ப கல் மாதிரி ஆயிட்டு, அதனால அது கூட உட்காந்து போராடி அந்த மண்ணெல்லாம் எடுத்து தட்டிட்டு அதுக்கப்புறம் அது கூட புது மண்ணை ஆட் பண்ணி நானும் எங்கள் அம்மாவும் நட்டி வச்சு அதோட பிளேஸில் வச்சு தண்ணியும் ஊற்றிட்டோம். இந்த ரெண்டு செடியும் பெருசாக வளர்ந்து நிறைய பூ பூக்கணும். அதை நான் வந்து எடுத்து உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.